குழைக்கும் சந்தன திருச்செந்தூர் திருப்புகழ். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அருணகிரிநாத சுவாமிக்கு அரோகரா. திருச்செந்தூர் ஆண்டவனுக்கு அரோகரா. நம்மையெல்லாம் படியேற்றும் பழனிமலை ஆண்டவருக்கு அரோகரா. குழைக்கும் சந்தான செங்குங்குமத்தின் சந்தானல் குன்றம் குலுக்கும் பைங்கொடி கென்றிங்கியலாலே. குழைக்கும் குன் குமிழ்க்கும் சென்று உரைக்கும் செங்கயல் கண் கொண்டு அழைக்கும் பண் தழைக்கும் சிங்கியராலே. உழைக்கும் சங்கட துன்பன் சுகப்பண்டம் சுகித்துண்டுண்டு உடல் பிண்டம் பருத்தின்றிங்குழலாதே. ஊதிக்கும் செங்காதிர் சிந்தும் பிரபை கொண்டும் சீவக்கும் தண்டுயர்க்கும் கிண்கிணி செம்பஞ்சாடி சேராய். தழைக்கும் குன்றையை செம்பொன் சடை கண்டங்கியை தங்கும் தரத்தஞ்செம்புயத்தொன்றும் பெருமானார். தனிப்பங்கின் புறத்தின் செம்பரத்தின் பங்காயத்தின் சஞ்சாரிக்கும் சங்காரிக்கென்றும் பெருவாழ்வே. கழைக்கும் குஞ்சார கொம்பும் கலை கொம்பும் கதித்தென்றும் கயல் கண்பன் வழிக்கும் தென் புய வேளே. கருக்கும் கொண்டாலில் பொங்கும் கடல் சங்கம் கொழிக்கும் செந்திலில் கொண்டன்பினில் தங்கும் பெருமாளே. உதிக்குஞ்செங்காதிர் சிந்தும் பிரபை கொண்டும் சிவக்கும் தண்டுயர்க்கும் கிண்கிணி செம்பஞ்சாடி சேராய். செந்திலில் கொண்டன்பேனில் தங்கும் பெருமாளே. ஸ்ரீவேல் முருகனுக்கு அரோகரா. முருகா. திருச்சிற்றம்பலம்.